இன்று இருபத்தி ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை ராசிபுரம் பெருமதிப்பிற்குரிய தெய்வத்திரு மில்லர் ஐயா அவர்கள் அவர்களுக்கு ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளில் அவரது அன்பு மனைவி திருமதி சாந்தி அவர்களும் மற்றும் அவரது அன்பு குழந்தைகளும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு நம் அன்பு குழந்தைகளுக்கு அன்னதானம் வழங்குகிறார்கள். தெய்வத்திரு மில்லரையா அவர்கள் விண்ணுலகில் இருந்து அவரது அன்பு குடும்பத்தார் அனைவரையும் ஆசீர்வதித்து என்றென்றும் வழித்துணையாக வாழ்வாங்கு வாழ, நலமோடு அத்தனை செல்வங்களும் பெற்று வாழ துணை இருப்பார் என நாம் இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்வோம். நம் அன்பு குழந்தைகளுக்கு நேசத்தோடும் பாசத்தோடும் அன்புமிக்க மனிதநேயத்தோடும் பெருமதிப்பிற்குரிய திருமதி சாந்தியம்மாள் அவர்களுக்கு நமது கேண்டில் ட்ரஸ்டின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அவர்கள் இதேபோல் இன்னும் நிறைய நற்காரியங்கள் செய்வதற்கு தெய்வ திரு மில்லர் ஐயா அவர்கள் என்றும் அவர்களுக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் வழிகாட்டியாய் விளங்க எல்லாம் வல்ல ஆண்டவனை பிரார்த்தனை செய்து கொள்வோம். நமக்கு இந்த நிதியுதவி கிடைப்பதற்கு என்றும் குழந்தைகளின் மனிதநேயராய் விளங்கும் வக்கத்தவன் வாத்தியார் யூடியூப் சேனல் சீனிவாசன் ஐயா அவர்களுக்கு நமது கேண்டில் ட்ரஸ்டின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்லோகம் சொல்லுப்பா.
அன்னபூர்ணே ஸ்லோகம். அன்னபூர்ணே சதாபூர்ணே ஜெய்சங்கர ஞானவல்லேப ஞான வைராக்கிய சியாத்தம் ஜெயிச்சம் ஜெய் ஈசா பார்வதி. Thank you ma'am.
உட்காந்து சாப்பிடுங்க.